குரூப் 4 தமிழ் இலக்கணத்தில் ஒருமைபன்மை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உயர்திணை அக்ரிணை அந்த வீடியோலாம் பாருங்கள், அதுலேயும் இது சம்மந்தமாக இருக்கும். இப்போ ஒருமை பன்மைனா என்ன? ஒருமைனா நம்மளுக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும். கல் அப்படிங்கிறது ஒருமை, பூ அப்படிங்கிறது ஒருமை. இப்போ ஒரு பென் அப்படின்னா அது மட்டும், ஒரு பேனா ஒன்றே ஒன்று இருக்கிறது ஒருமை, நிறையா இருக்கிறது பன்மை, சிங்குலர் ப்ளூரல் இங்கிலீஷில் சொல்லணும்னா. இப்போ பாருங்கள், கல் விகுதி, அதுக்கு நிறைய விகுதிகள் இருக்குது. இப்போ கல் புக்கில் இருக்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். கல் விகுதியில் இது எல்லாத்தையும் எழுத சொல்லியிருக்காங்க. கல், இக்கல், இங்கல், இற்கல் அப்படிங்கிறத பிரித்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. பாருங்கள், வாழ்த்துகள், கிழமைகள், கடல்கள், கைகள். இந்த கைகள் அப்படிங்கிறத நம்ம சந்திப்பிள்ளை வல்லின மிகும்ல பார்த்துருக்கோம். ஓரெழுத்து சொற்களில் வந்து இக்கல் அப்படிங்கிற இதெல்லாம் வரும். இந்த கை அப்படிங்கிறது ஓர் எழுத்து சொல் தான், ஆனால் இங்கே மட்டும் இக்கு வராது. ஏன்னா ஐ விகுதியில் வர ஓரெழுத்து சொற்களுக்கு வல்லினம் மிகாது. அப்போ கைகள். நம்ம ஒருமைபன்மை மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணுவோம், படித்தோம்னாலே தெரிஞ்சிடும். இருந்தாலும் சிலது மட்டும் அப்படி பார்த்துக்கலாம். ஓரெழுத்து சொற்கள் நெடிலாக இருக்கணும். அடுத்து ரெண்டு எழுத்து குறிலாக இருக்கணும். பசு அப்படின்னா பசுக்கள், பூக்கள், ஈ ஈக்கள், பசு பசுக்கள், பா பாக்கள். இப்போ நெடிலாக இருந்தாலும் ஒரு எழுத்து நெடிலாக இருந்தாலோ ரெண்டு குறில் எழுத்து இருந்தாலும் அங்கே இக்கல் அப்படிங்கிற விகுதியை சேர்த்து எழுதணும். இம் அப்படிங்கிறதுல முடிஞ்சிருந்தால் இங்கள், இம் அப்படிங்கிறதுல முடிஞ்சிருந்தால் என்ன பண்ணுவோம், இந்த லாஸ்ட் லெட்டர் இம்மில் வந்திருந்தால் இங்கள் அப்படின்னு எழுதணும். இம் எடுத்துட்டு மரம் மரங்கள், மாதம் மாதங்கள், படம் படங்கள், பக்கம் பக்கங்கள், கல் கற்கள். இப்போ இல் குண்டில் குண்டில் இருக்குல்லையா, இந்த இல்ல முடிஞ்சிருந்தால் இற்கல் அப்படிங்கிறது வரும். இல் எடுத்துகிட்டு இல்லு இருரா மாறும். இப்போ கல் கற்கள், புல் புற்கள், சொல் சொற்கள், பல் பற்கள். இப்போ வால் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அந்த இரு வராது, வால் வார்க்கல் அப்படின்னு வராது. அடுத்து இப்போ பார்க்கறது தான் ஒருமை பன்மையில் ரொம்ப முக்கியமானது. இந்த இதுலேருந்து தான் நிறைய கொஷின் வந்து நம்ம கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல என்றெல்லாம் பேசுகின்றோம். இவையெல்லாம் சரியான தொடர்கள் அல்ல. எதிர்மறை வினைமுற்றுகள் பல உண்டு, அவற்றை இடமறிந்து பயன்படுத்த வேண்டும். இப்போ இந்த எதிர்மறை வினைமுற்றுன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அல்லேன், அல்லோம், நான் இல்லை, நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால எதிர்மறை சொற்களை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் ஒருமை பன்மையிலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தன்மை முன்னிலை படற்கை, இது நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருக்கோம். மூன்று இடங்கள் தன்மை முன்னிலை படற்கை. ஃபஸ்ட் பர்சன் தன்மைனா நம்ம, முன்னிலைனா செகண்ட் பர்சன், நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க நீ. படற்கைனா மூன்றாவது ஆள், தேர்ட் பர்சன். அப்போ தன்மையில் ஒருமை என்னன்னு சொல்லணும்? நான், யான் அப்படின்னு சொல்லலாம், நான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நான் வந்துச்சுன்னா அங்கே என்னென்னு வரணும்? நான் அல்லேன், இன்னில் தான் முடியும். இன்னு இன்னு இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்மையில் நாம் அல்லோம், நாம் அல்லோம், யாம் அல்லோம் அப்படின்னு சொல்லலாம். ஒருமையில் அல்லேன், பன்மையில் அல்லோம். நிறைய கொஷின் இதில் வச்சு வந்திருக்கு. ஞாபகம் நம்ம மெமரி பண்ணிக்கணும். ஒருமை முன்னிலை ஒருமையில் நீ அப்படின்னு வரும்போது அல்லை அப்படின்னு சொல்லணும். நீ அல்லை, நீவீர் பன்மையில் வரும்போது அல்லீர், நீவீர் அல்லீர். படற்கையில் ஆண்பாலில் வந்தால் அல்லன், பெண்பால் அல்லல், பலர்பால் அல்லர். இங்கே முடியறதுலேயே இங்கேயும் முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அவர் அல்லர். ஒன்றன் பாலில் அஃது அன்று, அஃது வரல, அது வந்திருக்கு, இது வந்திருக்குன்னா அது இதுதான் ஒன்றன் பாலில் வரும், ஒருமையாக வரும். பலவின் பாலில் அவை இவை அப்படி வரும். பலவின் பால்னாவே அல்ல தான் வரும், பன்மையில் அல்ல தான் வரும். அன்றுங்கிறது ஒருமைக்கு, அல்ல அப்படிங்கிறது பன்மைக்கு. இதில் ஒரு ஹிண்ட் பாருங்கள். வேறு, உண்டு, இல்லை ஆகியவை மூவிடத்திற்கும் தன்மை முன்னிலை படர்க்கை இந்த மூன்று இடத்திற்கும் ஐம்பாலுக்கும், இந்த ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்களாகும். அப்போ மூவிடம் அப்படின்னா என்னது? நான் வேற, நீ வேற, அவன் வேறு, இந்த மாதிரி மூணு இடத்துலையும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் உண்டு, நீ உண்டு, நான் இல்லை, இதெல்லாம் வந்து பன்மை முன்னிலை இல்லை பால்கள் எதுலேயுமே வராது. தன்மை முன்னிலையில் இதுக்கு வித்தியாசங்கள் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவன் வேறு, அவள் உண்டு, அவள் இல்லை, இந்த மாதிரி எல்லா ஐம்பாலுக்கும் இந்த மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பிழைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதை செய்தது நான் அன்று. இப்போ நான் அப்படிங்கிறது அன்று அப்படிங்கிறது ஒருமையில் வரும், இது அக்ரிணைக்கு வரும். இப்போ நான் அப்படிங்கிறது இங்கே என்ன வரும்? இது வந்து ஒரு உயர்திணை அப்படியும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இங்கே அன்று அப்படிங்கிறது வராது. அது மாதிரி நான் அப்படிங்கிறது ஒருமை, நாம் அப்படின்னு வராது. அன்று அப்படிங்கிறது வரவே வராது. நான் அல்லேன். இங்கே பாருங்கள், பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். அல்ல அப்படிங்கிறது பலவின் பாலுக்கு வர்றது. இங்கே இது ஆண் பால். எங்க கண்ணன் அல்லன். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இங்கே என்ன வந்திருக்கு? மலர் அப்படிங்கிறது ஒரு அக்ரிணை, அதுக்கு வந்து ஒருமையில் இருந்தால் அன்று அப்படின்னு போடுவோம். மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. இங்கே மலர்கள் அப்படின்னு வந்தால் அல்லன்னு எழுதலாம், மலர்கள் அல்ல அப்படின்னு எழுதலாம். சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர்.
இங்கே விரும்பிய சித்தர்கள் பன்மை, விரும்பியவர்கள் பன்மை. அப்போ இங்கே அல்லர்னு தான் எழுதணும். சித்தர் செயற்கையை விரும்பியவர் அன்று. சித்தர் அப்படின்னு ஒருத்தர் மட்டும் வந்தால் அப்படி போடலாம். இங்கே சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் பன்மையில் வந்திருக்கனால அல்லர். பகைவர் நீவீர் அல்லர். நீவீர் இது முன்னிலையில் வந்திருக்கு. அப்போ இது நீவீர் அப்படிங்கும்போது அல்லீர், நீவீர் அல்லீர் அப்படின்னு எழுதணும். அடுத்து தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை அல்ல. இவை அப்படிங்கும்போது இது பன்மையில் இருக்குது, அதனால் அல்ல போட்டிருக்கோம். உங்களோடு வருவோர் நாம் அல்லோம். நம்ம இது பன்மையில் நாம் யாம். உங்களோடு வருவோர் யாம் அல்லோம். இது பன்மையில் வந்திருக்கு. அல்லோம் அப்படிங்கிறது பன்மை சொல்லு, அதனால் நம்ம யாம் நாம் அப்படின்னு போடலாம். நான் அப்படிங்கிறது வராது, நான் அல்லேன் அப்படின்னு தான் வரும். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல். இங்கே ஒருமையில் தான் இருக்காங்க. ஒரு மணிமேகலை மட்டும்தான் வாழ்வை விரும்பியவள்னு கொடுத்தனால அல்லல். ஈமொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அல்ல. நன்மை செய்வன அல்ல பண்டங்கள், அதனால அல்ல. இந்த நிலத்துக்கு உரிமையாளர் நீ அல்லை. நீ அல்லை, இது வந்து முன்னிலை ஒருமை, நீ அல்லை. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இந்த மாதிரி தான் கொஷின்லாம் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாம் கேட்டிருக்காங்க. தான், தாம் என்னும் சொற்கள். தான் என்பது ஒருமையை குறிக்கும், நான் அப்படிங்கிற மாதிரி தான் தான். தாம் என்பது பன்மையை குறிக்கும். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது இதெல்லாம் ஒருமை. தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது அதெல்லாம் பன்மை தொடர்களில் யூஸ் பண்ணணும். அடுத்து பாருங்க, தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். இது வந்து ஒருமை தான். தமது அப்படிங்கிறது ஏன் போடுறோம்னா இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க, தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் இது மரியாதை பன்மை ஆகும். ஒருத்தரை மரியாதையாக சொல்லும்போது அந்த ஒருமை அப்படிங்கிறத நம்ம மறந்துட்டு என்ன பண்ணுமா, பன்மையான தமது அப்படிங்கிறத யூஸ் பண்ணுமா. இந்த இலக்கண விதிகளை நம்ம மாற்றி யூஸ் பண்ணும்போது அதுக்கு பேர் என்ன வரும், வலுவமைதி அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ரூலில் இது வரும். தலைவர் அப்படிங்கிறது ஒருமை தான். ஏன் நம்ம தமது பன்மையோட சொல்ல வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா இங்கே மரியாதை பன்மை, எங்களது மரியாதை பன்மை. ஆசிரியர் அப்படின்னா தமது, சான்றோர் தமது, இந்த மாதிரி வரும். அப்போ மரியாதை காரணமாக ஒருமைக்கு நம்ம தமது அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம்.
மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். மாணவன் அப்படிங்கிறது ஒருமை, அதனால் நம்ம தனது அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து மாடுகள் தமது தலையை ஆட்டின. மாடுகள் அப்படிங்கிறது பன்மை சொல், அதனால தமது போட்டிருக்கோம். இவருங்க ஆட்டின அப்படிங்கிறது இதையும் பார்க்கணும். ஆட்டியது அப்படின்னு போடக்கூடாது. ஆட்டின அப்படிங்கிறதான் பன்மைக்கு வர்றது. தூ அப்படிங்கிறது முடியறது எல்லாமே ஒருமைக்கு வர்றது. கன்று தனது தலையை ஆட்டியது. கன்றுங்கிறது ஒருமை, அதனால தனது போட்டிருக்கோம். ஆட்டியதுன்னு வரணும். இங்கே ஆட்டின அப்படின்னு வரக்கூடாது. இங்கே கன்று வந்து இங்கே ஆட்டினன்னு வரக்கூடாது. கன்றுகள் அப்படின்னு வந்தால் நீங்கள் தமது மாற்றுவோம், ஆட்டின அப்படின்னு போடுவோம். இதெல்லாம் பன்மையாக மாற்றுறது. இந்த கொஷின்லாம் அப்படியே வந்திருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினில். இந்த குழந்தைகள், இந்த உயர்ந்தோர் இதெல்லாம். சிறுமி டேஸ் கையில் மலர்களை வைத்திருந்தாள். அப்போ பார்க்கணும், சிறுமி அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு. அப்போ இங்கே வந்து என்ன இருக்குது? ஒருமையில் இருக்குது. இப்போ ஒருமை அப்படிங்கிறனால தனது கையில், கை, தனது கையில், அப்போ தனது தான் போடணும். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது உழைப்பை நல்கினார் அப்படின்னா இங்கே நம்ம தனது போடக்கூடாது. இங்கே மரியாதை காரணமாக என்ன பண்ணுவோம்? நம்ம தமது அப்படின்னு யூஸ் பண்ணணும். உயர்ந்தோர், உயர்ந்தோர் அப்படிங்கும்போது நம்ம இங்கே மரியாதை காரணமாக தம்மை தாமே அப்படின்னு போடணும். உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள், புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இது பன்மையில் இருக்கனாலையும் தன்மை தாமேன்னு போடலாம். உயர்ந்தோர் மரியாதை காரணமாகவும் ரெண்டு காரணமும் போடலாம். இங்கே வந்து ஒருத்தர் தான் ஒருமை தான் இருந்தாலும் நம்ம மரியாதைக்காக தமது போடுறோம். இவை எனக்கு பிடித்த நூல்கள். இவை அப்படிங்கிறது பன்மையோட சொல். அப்போ பன்மை வரும்போது தாம் அப்படின்னு போடணும். இவை தாம், அப்போ நிறைய இருக்குது, நிறைய இருக்கிறதுல தாம் அப்படின்னு தான் போடணும். இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். தான் போடணும்னா இது அது அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்து குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். குழந்தைகள் பன்மையில் வந்தனால தம்மால். இதெல்லாம் ஓல்டு புக்கில் இருக்கிறது. கள் விகுதி சேர்த்து பன்மையாக்குக. அந்த கள் அப்படிங்கிற விகுதியை வந்து அக்ரிணைக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதா நம்ம இலக்கணத்தில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வலுவமைதி அப்படிங்கிற பேரில் உயர்திணைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பெண்கள் அப்படிங்கிறதே தப்புன்னு தான் சொல்கிறாங்க. இப்படி யூஸ் பண்ணக்கூடாதான், தப்பு தானா இருந்தாலும் நம்ம அதை ரெகுலராக யூஸ் பண்ணி பழகிட்டோம். இப்போ கள் விகுதி அப்படிங்கிறதே அக்ரிணைக்குரியது தான், உயர்திணைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மலை அப்படிங்கிறது ஒருமை, மலைகள். கிளை, கிளைகள். இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு போனோம்னா அங்கே போடுறதுன்னு டக்குன்னு தெரிஞ்சிடும். நூல், நூல்கள். அணி, அணிகள்.
இலை இலைகள், நாடு நாடுகள், ஊர் ஊர்கள், ஆறு ஆறுகள். இப்போ இதில் நாட்டுக்கள் அப்படின்லாம் எழுத முடியாது. இப்போ பேர் வந்து மாறுபடுமா. இப்போ நாடுக்கள் நாடுக்கள் அப்படி போடக்கூடாது. இப்போ நாடுகள் அதை பிரித்தோம்னா நம்மளுக்கு இதை கல் விகுதியிலேருந்து முன்னாடி இருக்கிறத நம்ம பிரித்தோம்னா நம்மளுக்கு என்ன வரணும், அந்த பொருள் வரணும், பொருள் மாறக்கூடாது. இப்போ ஆறுகள், அதனால் கல் விகுதி. ஒருமை பன்மை. கதை கதைகள், கலை கலைகள், நாள் நாள்கள், கடல் கடல்கள். இப்போ நாள் வந்து நாட்கள் அப்படின்னு எழுதக்கூடாது, இட்டு போடக்கூடாதான். நாட்கள் அப்படின்னா நாளோட கல், நாளினது கல் அப்படின்னு வருமா. அந்த நாளில் இறக்கின கல் அப்படிங்கிறது ஒரு மதுதான, மதுபானம் தானே, அந்த நாளில் இறக்கின கல்னு வந்துருமா நாட்கள் இட்டு போட்டோம்னா. இப்போ நாள் அப்படின்னா நாள்கள், நாள்கள் வெறும் கல் விகுதி மட்டும்தான் சேர்த்தணும். இதுதான் இதோட பன்மை. நாள் ஒருமை, நாள்கள் பன்மை. அடுத்து இது பாருங்க, இதுவும் ரொம்ப முக்கியம்தான், ஏற்கனவே பார்த்தது தான். ஒருமை பன்மை பிழைகளும் காலப்பிழைகளும் அடிக்கடி ஏற்படும் பிழைகளாகலாம். இப்போ ஒருமை பன்மையில் என்ன பிழை திருத்தம் எப்படி பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. காற்று வீசின அப்படின்னு சொல்லக்கூடாது. காற்று அப்படிங்கிறது ஒருமை தான். வீசின ந வருது நம்மளுக்கு பன்மை விகுதி. இப்போ காற்று வீசியது, மரங்கள் அசைந்தது வரக்கூடாது, மரங்கள் அசைந்தன. சரிங்களா? இப்போ தூ அப்படின்னு முடிஞ்சாலே அது ஒருமைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ந அப்படின்னு முடிஞ்சால் அது பன்மைக்கு. இப்போ தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேர் அப்போ ஒருமையிலேருந்து இங்கே ஒன்றுக்கு மேற்பட்டு வந்தாலே அது என்னது நம்மளுக்கு பன்மை. இப்போ சென்றான் அப்போ சிங்கிளாக சொல்லியிருக்காங்க, அது தப்பு. தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர், சென்றனர் அப்படின்னு வரணும். அர்விகுதிங்கிறது பலர்பாலுக்கு உரியது அர்விகுதி. அடுத்து காலப்பிழை வந்து பாருங்க, நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன். இது கால மரபுங்கிற ஹெட்டிங் கீழே அது இந்த மாதிரி கொஷின் கேட்கலாம். நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன், நாளைக்குங்கிறது எதிர்காலம், இங்கே சேர்ந்தேன் அப்படிங்கிறது இறந்த காலம். அப்போ அது வந்து தப்பு. இங்கே என்ன வரணும், சேர்வேன். எதிர்காலம் வந்தால் எதிர்காலம் தான் வரணும். இங்கே நேற்று நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன், நேற்று ஊருக்கு போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொன்னோம்னா இது கரெக்டு. அதாவது காலம் வந்து சேமாக வரணும். நேற்று பால் பொங்குகிறது அப்படின்னா தப்பு. இது வந்து நிகழ்காலமாக இருக்குது பொங்குகிறதுங்கிறது. நேற்றுங்கிறது இறந்த காலம். அப்போ நேற்று பால் பொங்கியது, பொங்கியது அப்படிங்கிறது இதுவும் இறந்த காலம், இதுவும் இறந்த காலம். அவ்வளோதான். இது லாஸ்ட் வீடியோ, லாஸ்ட் புக்கு.
பாருங்க, யானையின் கண் சிறியது. இங்கே ஒருமை சொற்களை பன்மையாக மாற்றுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே யானையின் கண் சிறியது. அப்போ கண் அப்படிங்கிறது ஒருமை, அதனால சிறியது அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த கண்ணை பன்மையாக மாற்றினோம்னா கண்கள். அப்போ இங்கே கண்கள் பன்மைன்னு வந்தனால இங்கே நம்மள என்ன முடியணும்? பயனிலை சிறியன அப்படின்னு முடியணும். பன்மை வந்தால் ந போடணும். காட்டு மரம் உயரமானது. இதெல்லாம் கரெக்டான சென்டென்ஸ் தான், தப்பு கிடையாது. இது வந்து ஒருமையில் இருக்குது, இதை நம்ம பன்மையாக மாற்றுறோம். அப்போ காட்டு மரங்கள் உயரமானவை எழுதியிருக்கேன். மயில் அழகானது, மயில்கள் அழகானவை. பழம் பழுத்தது, பழங்கள் பழுத்தன பழுத்தன. நான் படித்தேன், நாங்கள் படித்தோம். இப்போ பசுவும் கன்றும் மேய்ந்தன. இங்கே வந்து பன்மையாக கொடுத்துட்டாங்களா, நம்ம அதை ஒருமையாக மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பசுவும் கன்றும் மேய்ந்தன. பசுவும் கன்றும் பன்மையில் இருக்கனால மேய்ந்தன. எப்படி மாற்றிருக்காங்க பாருங்கள். பசுவுடன் கன்று மேய்ந்தது. அப்போ ஒரே ஒரு பசு, ஒரே ஒரு கன்று. பசுவுடன் கன்று, இந்த ஒரே ஒரு கன்று தான். அப்போ இதை மட்டும் எடுக்கிறோம், ஒருமை. கன்று மேய்ந்தது, ஒருமையில் இருக்கனால தூ. அடுத்து இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். மரத்தில் காயும் கனியும் இருந்தன. இது வந்து பன்மை, கரெக்டான சென்டென்ஸ் வாக்கியம் தான். மரத்தில் காயும் கனியும் இருந்தன. காயுடன் கனி இருந்தது. அதாவது மரத்தில் காயுடன் கனி இருந்தது, கனி இருந்தது. இது ஒருமையாக மாற்றிருக்கோம். சிறுவனும் சிறுமியும் வந்தனர். சிறுவனுடன் சிறுமி வந்தாள். சிறுவனுடன் சிறுமி வந்தாள். இங்கே வந்தனர் அப்படிங்கிறது பன்மை, நான் வந்தாள் அப்படின்னு ஒருமையில் எழுதியிருக்கோம். அண்ணனும் தம்பியும் பரிசு பெற்றனர். அண்ணனுடன் தம்பி பரிசு பெற்றான் பெற்றான். பாலும் தேனும் இனித்தது. பாலுடன் தேன் இனித்தது. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன. யானைப்படையுடன் குதிரைப்படை சென்றது. இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறத என்ன ஒருமையான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போடணும். ந அப்படிங்கிறது பன்மைக்கு, தூ அப்படிங்கிறது ஒருமைக்கு.